ஓம் நமச்சிவாயம். பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கோச்சார கிரகங்கள் எப்பொழுது உங்களை தாக்கும்? உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் பார்க்காத வீட்டிற்கு கோச்சார கிரகங்கள் வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். உதாரணத்திற்கு ராசிக்கு மூணாம் வீட்டை எந்த கிரகங்களுடைய பார்வை இல்லை என்றால் அந்த வீட்டிற்கு கோச்சார கிரகங்கள் வரும் காலகட்டத்தில் உங்களுக்கும் சகோதர உறவுகளால் பிரச்சனை ஏற்படும். தைரியங்கள் தன்னம்பிக்கைகள் குறையும். பிரயாணத்தில் வாகன விபத்துக்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.